விநாயகர் சதுர்த்தி பண்டிகையை நாம சிறப்பா கொண்டாடி இருந்த இந்த வேளையில நாம சில பேருக்கு பாராட்டும் நன்றி தெரிவிச்சாகணுங்க. அதுல முதலாவதா பாத்தீங்கன்னா காவல்துறை அதிகாரிகளுக்கு நாம பாராட்டு தெரிவிச்சே ஆகணும். விநாயகர் சதுர்த்தி பண்டிகை தொடங்கிய நாள்ல இருந்து அதை ஊர்வலமா எடுத்துட்டு வந்து கரைக்கிற நாள் வரைக்கும் இரவு பகல் பாராம அவங்களோட பணியை ரொம்பவே அற்புதமா செஞ்சிருந்தாங்க. ஒவ்வொரு தெருவுக்கும் நேரடியா சென்று எந்தவித அசம்பாவிதமும் ஏற்படாத வகையில அவங்க பாத்துக்கினாங்க. இதுக்காக அவங்களுக்கு சல்யூட் பண்ணிக்கலாம். அடுத்ததா நாம யாருக்கு நன்றி சொல்லணும்னா குடியாத்தம் நகராட்சிக்கு கண்டிப்பா நன்றி சொல்லி ஆகணுங்க. ஏன்னா இந்த ஏரியை அழகா தூர்வாரி ஒரு குளம் போல அமைச்சு அதுல நீரை நிரப்பி வர்ற விநாயகர் சிலையை எளிதில் கரைக்க வந்து ரொம்பவே அற்புதமான ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இது தவிர சுற்றியூரும் வேலி அமைச்சு பொதுமக்களுக்கு எந்தவித தொந்தரவும் பாதிப்பும் ஏற்படாத வகையில பாத்துக்கிட்டாங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா தீயணைப்பு துறைக்கும் நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டா உடனே காப்பாத்துறதுக்கு தீயணைப்பு துறையும் ரெடியா இருந்தாங்க. அடுத்ததா மின்சாரத்துறை. ஏன்னா இந்த ஏரியில வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே இருட்டா இருக்கும், உங்களுக்கே தெரியும், மின்சார வசதி கிடையாது. இந்த இடத்துல மின்சார வசதி ஏற்படுத்தி கொடுத்து இரவே பகல் போல வந்து காட்சி அளிச்சதுன்னா அது மின்சாரத்துறையினால தான். இந்த நேரத்தில் மின்சாரத்துறைக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளர்களுக்கும் நாம நன்றியும் பாராட்டு தெரிவிச்சாகணும். ஏன்னா அவங்களும் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செஞ்சிருக்காங்க. ஒட்டுமொத்தமா இந்த விநாயகர் சதுர்த்தியை சிறப்பாக கொண்டாடுறதுக்கு உதவிய அத்தனை பெரியவர்களுக்கும் எங்கள் சேனல் சார்பாக நன்றியும் பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன். இந்த விநாயகர் சதுர்த்தி ரொம்பவே சிறப்பாக முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நான் நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது GUDIYATTAM KUMAR. Tata, bye bye.